இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் கப்பல் மீலாது விழாவை நடுக்கடலில் கொண்டாடிய ஹவுதிக்கள். இஸ்ரேல் தொழிலதிபர் அப்ரஹாம் அங்கார் என்பவருக்கு சொந்தமான பிரம்மாண்ட சரக்கு கப்பல் கேலக்ஸி லீடர். இந்த கப்பலை கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏமன் ஹவுதி படைகள் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கைப்பற்றினர். இதில் இருபத்தைந்து ஊழியர்கள் இருந்தனர். ஏமன் ராணுவ ஹெலிகாப்டர்களில் சென்று அதிரடியாக இறங்கிய படைகள் கப்பலை கைப்பற்றி தங்கள் கடற்பகுதிக்கு எடுத்துச் சென்றனர். அந்த கப்பல் கைப்பற்றப்பட்டது ஏமன் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அந்த கப்பலை சுற்றுலா தலமாக மாற்றினர். மேலும் அந்த கப்பல் கைப்பற்றப்பட்டது எப்படி என்பது குறித்து ஒத்திகைகள் நடத்தி ஆவணப்படமும் தயாரிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இறை தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மீலாது விழாவை ஒட்டி அந்த கப்பலை பச்சை விளக்குகளால் அலங்கரித்து அதில் சிறப்பு தொழுகைகள், இஸ்லாமிய பாடல்களை ஒலிபரப்பு செய்து வருகின்றனர். இது குறித்த வீடியோக்கள் சர்வதேச ஊடகங்களில் வெளியாகி இருக்கும் நிலையில் அதிகாரப்பூர்வமாக ஏமன் ஹவுதி படைகள் இது குறித்து எந்த தகவலையும் வெளியிடவில்லை.